Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பார்த்தீங்களா நாகப்பழம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நாகப்பழம். உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா? இது அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட் வராது. இதுக்கு மெத்தட்லாம் இருக்குது. நாகப்பழம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். பார்க்கும் போதே வாயில் எச்சி ஊறுதுங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தூக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஊரில் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து வாங்க மாட்டோம், மரத்தில் போய் அடிச்சு எடுத்துகிட்டு வருவோம். உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமா? யார் ஊர்லலாம் நாகப்பழம் மரம் இருக்குது? நீங்கள் போய் மரத்தில் வா பறித்து சாப்பிடுவீங்களா, இல்லை காசு கொடுத்து வாங்குவீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு பார்க்கும் போதே வாயில் எச்சி ஊறுது. பா சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு. உப்பெல்லாம் சேர்த்ததுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ம் செம்ம சூப்பருங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஓகேங்க, என்னோடய வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.